இந்த தமிழ் புத்தாண்டுக்கு நல்ல ட்ரெடிஷ்னலான உளுந்து வச்சு இனிப்பு வடை. வடைனா போண்டா மாதிரி இருக்கேன்னு பார்க்காதீங்க, இது இப்படி தான் இருக்கும். நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். இதை ஓட்டை போட்டு உளுந்து வடை மாதிரியும் பண்ணலாம். இதுக்கு நான் பாரிஸோட உளுத்தம்பருப்பு தான் எடுத்திருக்கேன். கடைகளில் லூஸில் பருப்பு வாங்கினோம் அப்படின்னா அதோட ஹைஜீன் எப்படி இருக்குன்னு தெரியாது. அதே பாரிஸோட பருப்பு நமக்கு க்ளீனாக இருக்கும், நியூட்ரிஷியஸ் அண்ட் ட்ரஸ்ட் வர்த்தியாக இருக்கும். இப்போ நான் உளுந்த ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அதை மிக்சர் ஜாரில் சேர்த்து அதோட ஏலக்காய் சேர்க்க போகிறோம். இது எங்கள் அம்மாவோட பழைய காலத்து ரெசிபி புக். அதில் கட்டி வெல்லத்துக்கு பதிலாக நான் பாரிஸ் ஜாகரி பவுடர் யூஸ் பண்ணுறேன். கட்டி வெல்லத்தை இடித்து உடச்சுன்னு அதில் இம்ப்யூரிட்டிஸை வடிகட்டி சேர்க்கணும். அதுக்கு பதிலாக இது சேர்த்தோன்னா இம்ப்யூரிட்டிஸும் இல்லை, கெமிக்கல் ஃப்ரீயாகவும் இருக்கும். இதை நீங்கள் உப்பு சேர்த்தி தண்ணி விடாமல் வடமாவு மாதிரி அரைச்சி தேங்காவும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ரெசிபிஸ் பண்ணுறப்போ நம்மளோட சைல்ட்ஹுட் மெமரிஸை ஞாபகப்படுத்தும். வெல்லம் சேர்த்ததுனால கலர் சீக்கிரம் வந்துடும். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ஓட்டை போட்டு இந்த மாதிரி மெதுவடை மாதிரியும் தட்டலாம். பாரிஸ் ப்ராடக்ட்ஸ் நமக்கு வந்து ஹோம் ஃபீல் கொடுக்கும். இந்த தவளை வடையும் பாரிஸ் தாலில் பண்ணது தான். ஸோ இனி எதுக்கு வெயிட்டிங்? Happy eating.